ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கல்யாண வீட்டு சேனக்கிழங்கு வறுவல் தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈஸியாக ஒரு 15 நிமிஷத்தில் பண்ணிடலாம். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. இதோட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு தண்ணி நல்லா கொதிய வச்சுக்கலாம். கிழங்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். தண்ணி கொதிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ண கிழங்கை போட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். கிழங்கு வேகிறதுக்குள்ளே வறுவலுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு பட்டை, 2 லவங்கம் சேர்த்துக்கலாங்க. இதோட 1 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் தேங்காய், திருகுன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதோட 2 வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு இந்த மாதிரி வெங்காயம் தேங்காய் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். சேனக்கிழங்கும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு கிழங்கு எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தோம்னா நல்லா வெந்து வந்திருக்கணும். ரொம்பவும் நல்லா கொலைய வேக வேண்டாம். ஒரு 90% வெந்தால் போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப குழைய வேண்டாம். கிழங்கு நல்லா தண்ணியிலேருந்து நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சிக்கலாம். ரொம்பவும் டீப் ஃப்ரை பண்ண வேணாம். ஓரளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். எண்ணெயிலேருந்து நல்லா கம்ப்ளீட்டாக எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போது கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இதோட இடித்த பூண்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு 10 பல் பூண்டை வந்துட்டு நல்லா தோல் உரிச்சிட்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்குள்ள நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டோம்னா நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதோட ஒரு தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ இதோட மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாத்தூள் கூட வச்சு சேர்த்துக்கலாங்க. இதோட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்க சேனக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கிழங்கு உப்பு போட்டு தான் நம்ம வேக வச்சுருக்கோம். தேவைப்படுற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சோம்பு இதெல்லாம் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கம கமன்னு வாசனையோட நல்லா ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்ற டேஸ்ட்டில் கண்டிப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா ரச சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸோடு சாப்பிட்றதுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. முக்கியமாக அந்த தயிர் சாதத்துக்குலாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே சாப்பிட்லாம். வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.